இந்தியாவின் பொருளாதாரம் என்ன? அதில் தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் எந்த அளவு பங்களிப்பை அளிக்கிறது? வட மாநிலங்களின் வளர்ச்சி என்ன? தென் மாநிலங்களின் வளர்ச்சி என்ன? தென் மாநிலங்கள் தோய்கிறதா, இல்லை வட மாநிலங்களின் வளர்ச்சி தென்னிந்தியாவை பாதிக்கிறதா? தென்னிந்தியாவில் ஏற்படும் மிகப்பெரிய வீழ்ச்சி என்ன என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்திய பொருளாதாரமும் வளர்ச்சியையும் மிக தெளிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த நிலைகளில் இருந்தன என்பதையும் விவரமாக அறியப் போகிறோம். 1947இல் இந்தியாவின் பொருளாதாரம் மிகவும் பின்தங்கி இருந்தது. மட்டுமல்ல, அந்த அளவு வளர்ச்சி அற்றுத்தான் இருந்தது. பிறகு ஏற்பட்ட திட்டங்களும் நலத்திட்டங்கள் மூலமாக விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு இந்தியா முயற்சி செய்தது பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு. அப்போதைய நிலையில் இந்தியாவின் பொருளாதாரத்தை தாங்கி பிடித்த 5 மாநிலங்கள் எதுவென்று பார்த்தால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், Tamil Nadu, பீகார் என்ற மாநிலங்கள் தான். இந்த மாநிலங்களின் முன்னணியில் நிறுத்தி கொண்டுதான் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு பொருளாதாரத்தை வளர்க்க முயற்சித்தது இந்தியா. அதில் வட இந்தியாவின் பங்களிப்பு மிக மிக அதிகமாகத்தான் இருந்தது. அதில் உத்தரப்பிரதேசம் முதல் நிலையில் இருந்தது. அதில் பீகார் தான் அந்த ஐந்தில் ஐந்தாவதாக இருந்த மாநிலம். 1940களில் 30% உற்பத்தி மேற்கு வங்கத்தால் இந்தியாவிற்கு அளிக்கப்பட்டது. மேற்கு வங்கம் இதனால் பொருளாதாரத்தில் நல்ல பங்களிப்பை இந்தியாவிற்கு கொடுத்துக் கொண்டிருந்தது. 1990களில் இந்தியாவில் மெல்ல மெல்ல மாற்றங்கள் வர துவங்கியிருந்தது. பொருளாதாரம் ரீஃபார்ம் ஆக துவங்கியிருந்தது. வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வர துவங்கின. இதன் பயனை அதிகம் பயன்படுத்தி கொண்டது இந்தியாவின் தென் மாநிலங்கள் என்றால் அது மிகையல்ல. காரணம், கல்விக்கும் உள்கட்டமைப்பிற்கும் தென் மாநிலங்கள் கொடுத்த முக்கியத்துவம் தான் அதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. அதோடு அரசியல் சார்ந்த நிலையான ஆட்சிகளும் தென் மாநிலங்கள் அதிகம் இருந்ததால் வளர்ச்சியும் ஓரளவு சீராக இருந்தது. எனவே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம்பி முதலீடு செய்ய துணிந்தார்கள். அரசியல் கட்சிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு திண்டாட்டத்தை குறைக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்கும் மக்களின் நம்பிக்கையை தக்க வைப்பதற்கும் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருந்ததால் வெளிநாட்டு நிறுவனங்களின் முதலீடுகளை அவை ஈர்க்க முன்வந்தன. நிறுவனங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுத்ததுடன் பல சலுகைகளையும் அறிவித்தது. இதற்கு மத்திய அரசு முன்னணியில் நின்று உதவியது மட்டுமல்ல, துணை நின்றது என்று வேண்டுமானால் சொல்லலாம். தென் மாநிலங்கள் இதை பயன்படுத்திக் கொண்டு வளர்ச்சி காண துவங்கியது என்பதே உண்மை. அதே சமயம் வட மாநிலங்கள் மெல்ல மெல்ல பின்வாங்க துவங்கியது. அதற்கு பல காரணங்கள் இருந்தது. காரணம், மாறி மாறி வந்த அரசியல்களும் ஆட்சியாளர்களும் படிப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்பதே உண்மை. தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்காமல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தாமல், கம்பெடுத்தவன் தண்டல்காரன் என்பது போல கட்சி ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ தலைவர்களோ கட்சிகளோ கோலச்சுனார்கள். குண்டாயிசம் தாதாகிரிகள் அங்கு வளர்ந்து கொண்டே இருந்தன என்பதுதான் மிச்சம். மற்றபடி மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி மிகவும் கீழ்த்தரமாக போய்கொண்டிருந்தது. வெஸ்ட் பெங்காலில் ஆட்சியை பிடித்த இடதுசாரிகளின் போக்கால் உற்பத்தியின் எக்கோ சிஸ்டத்தை சிதைத்தார்கள். உற்பத்தி நிறுவனங்களின் உற்பத்தி சுழற்சியை கெடுத்து குட்டிசுவராக்கிவிட்டார்கள். மாநிலம் பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதன் விளைவு 30% உற்பத்தி அளித்துக் கொண்டிருந்த மாநிலம் 3% வந்து நின்றது. வேலையில்லா திண்டாட்டம் மாநிலத்தில் அதிகரித்தது. நிறுவனங்களில் வேறு வழியை தேடி வேறு மாநிலங்களின் தங்கள் பார்வைகளை செலுத்த ஆரம்பித்தது. அங்கிருந்து அவர்கள் பாய்ந்தது எங்கே? தென் மாநிலங்களில் தான். ஆரம்பத்தில் இந்திய பொருளாதாரத்தில் பங்கு வகித்த வட மாநிலங்கள் பலவும் காணாமல் போய்விட்டது. இருந்தாலும் இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டுதான் இருந்தது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது தென் மாநிலங்கள்.
தென் மாநிலங்கள் 30% பங்களிப்பை இந்தியாவிற்கு அளித்துக் கொண்டிருந்தது. அந்த வகையில் இன்று முதலில் மகாராஷ்டிரா, இரண்டாவது Tamil Nadu, மூன்றாவது கர்நாடகா, நான்காவது குஜராத், ஐந்தாவது உத்தரப்பிரதேசம் என்று மாறியிருக்கிறது. 70 வருடத்தில் யூபி, பெங்கால் மாநிலங்களின் பங்களிப்பு ஜிடிபியில் 4.9% குறைந்திருக்கிறது. பீகாரின் பங்களிப்பு 3.5% குறைந்திருக்கிறது. கர்நாடகாவோ 2.8% கூடியிருக்கிறது. குஜராத் 2.3% கூடியிருக்கிறது. ஆந்திர பிரதேசம் 2% கூடியிருக்கிறது. தென் மாநிலங்கள் பொருளாதார வளர்ச்சியும் தனிமனித வருமானமும் கூடிக்கொண்டே போனது என்பதும் உண்மை. தேசிய சராசரி வளர்ச்சியை விட தென் மாநிலங்களில் தனிமனித வருமானம் கூடிக்கொண்டே போனபோதோ வட மாநிலங்களில் சராசரி இந்தியாவின் வளர்ச்சியை விட தனிமனித வருமானம் குறைந்து கொண்டே போனது. விளைவோ தென் மாநிலங்களில் வறுமை கோட்டின் கீழுள்ள மக்கள் குறைந்து கொண்டே போனார்கள். இந்தியா மல்டி டைமென்ஷன் பவர்ட்டி லைனை கணக்கிட்டு பார்த்தால் 11%, கர்நாடகா 5.6% எனில் ஆந்திர பிரதேசம் 4.1%, தெலுங்கானா 3.7% எனில் Tamil Nadu வெறும் 1.4% தான் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள் இருந்தார்கள். கேரளாவில் 0.4% எனில் யூபியில் 17%, பீகாரில் 16% என மிகப்பெரிய அளவில் இருந்தது. கடந்த காலங்களின் தாக்கங்களும் தென் மாநிலங்களின் வளர்ச்சியும் வட மாநிலங்களை புடம் போட்டிருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். மக்களின் மனோநிலையும் ஆட்சி மாற்றங்களும் இன்று பெரும் மாற்றங்களை அங்கு உருவாக்கியிருக்கிறது. நிலையான, ஸ்திரத்தன்மையான, உறுதியான அரசியலும் ஆட்சியும் வட மாநிலங்களை புத்துயிர் அளிக்க வைத்திருக்கிறது. மக்களின் கண்களை திறக்க வைத்திருக்கிறது. அடுத்த 5 முதல் 10 வருடத்திற்குள் வட மாநிலங்கள் தங்களின் இழந்து போன சக்தியை திரும்ப பெறும் முயற்சியில் உயிர்ப்புடன் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவின் பொருளாதாரம் வளர வேண்டுமெனில் வட இந்திய மாநிலங்களும் சேர்ந்து வளர்வது கட்டாயம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் வட மாநிலங்கள் மிகப்பெரிய மாநிலங்கள் பலவை உண்டு. இதை கருத்தில் கொண்டுதான் அவற்றுக்கு ஊக்கமும் உயிர்ப்பும் அளிக்கும் திட்டங்களும் செயல்பாடுகளும் அவற்றை வளர்ச்சி பாதையில் இழுத்து கொண்டு வருகிறது மத்திய அரசு. அதற்கான நடவடிக்கையில் இறங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவில் மகிழ்ச்சியான வளர்ச்சியும் நாடு அடையும் என்பதிலும் சந்தேகமில்லை. இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்றால் அதையும் ஒன்று மேலோட்டமாக பார்ப்போம். இன்றைய நிலையில் தென் மாநிலங்களான Tamil Nadu, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் சேர்ந்து 30% வளர்ச்சியை இந்தியாவின் ஜிடிபிக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. Tamil Nadu இந்தியாவின் உற்பத்தி தலைநகரமாகும் வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்கிறது. கர்நாடகாவோ ஐடி தலைநகரமாக இந்தியாவிற்கு மாறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கேரளா கல்வி, ஹெல்த் கேர், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் முதன்மையானதாக நிற்கும் மாநிலமாக அவை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவை போன்றவற்றில் நன்கு வளர்ச்சியை இந்தியாவிற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தெலுங்கானாவில் ஐடியில் முன்னேறும் போது ஆந்திர பிரதேசமும் உற்பத்தியில் முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்தியாவின் தென் மாநிலங்கள் எப்படி இவ்வளவு வளர்ச்சி அடைந்து வடக்கை முந்தியது என்று பார்த்தால் 1952 மத்திய அரசு ஃப்ரைட் இக்குவேஷன் பாலிசி ஒன்றை அறிமுகப்படுத்தியது. அதாவது சரக்கு சமப்படுத்தல் கொள்கை. இதன் விளைவாக 1960 வரை கோலச்சு நின்ற வட மாநிலங்கள் பலவும் பின்தங்க ஆரம்பித்தன. 1960 வரை உற்பத்தியில் உச்சம் பெற்றிருந்த பீகார், பங்களாதேஷ், யூபி, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலிருந்து தென் மாநிலங்களில் உற்பத்தி நிறுவனங்கள் நகர துவங்கியன. அதற்கு பல சலுகைகளும் மத்திய அரசு வழங்கியது.
வெளிநாடுகளிலிருந்து புதிய முதலீடுகள் வரும்போதும் அவற்றை தென் மாநிலங்களில் செயல்படுத்துவதற்கு மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஆர்வம் காட்டியன. புதியவைகளுக்கு தென் மாநிலங்களில் மத்திய அரசு வாய்ப்புகள் அதிகம் அளித்தது. தெற்கில் துவங்கினால் சரக்கு போக்குவரத்திற்கு சலுகைகள் அளித்து மத்திய அரசு ஊக்குவித்தது. அதோடு துறைமுகம் சார்ந்த மாநிலங்களும் வளர துவங்கியது. அந்த வகையில் மகாராஷ்டிராவும் குஜராத்தும் நல்ல வளர்ச்சி பெற்றது. பீகார், ராஜஸ்தான், யூபி, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மாநிலங்கள் வளர்ச்சியில் பின்தங்க ஆரம்பித்துவிட்டன. 1980-90 காலகட்டங்கள் வரை இந்த நிலைதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் நீடித்துக் கொண்டே இருந்தது. 1991இல் உலகமயமாக்கல் கொண்டு வந்ததிலிருந்து சற்று உயிர்ப்பு இந்திய பொருளாதாரத்தில் ஏற்பட்டது. அப்போது ஏற்பட்ட மிகப்பெரிய பஞ்சமும் வேலையில்லா திண்டாட்டமும் வறுமையும் சற்று விலகத் துவங்கியது. அப்போதும் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வந்து குவிந்து கொண்டிருந்த போது கூட அப்போது தென் மாநிலங்களைத்தான் முதலீட்டாளர்கள் கண் வைத்தார்கள். அதற்கு காரணமாக இருந்தது தென் மாநிலங்கள் உள்கட்டமைப்பில் வடக்கை விட முன்னேறி இருந்ததுதான் முக்கிய காரணமாக அமைந்தது. வட மாநிலங்களோ பீகார், யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற வட இந்திய மாநிலங்கள் உள்கட்டமைப்பில் மிகவும் பின்தங்கியிருந்தன. அதனால் பின்னுக்கு சென்று கொண்டே இருந்தது. ஆனால் தென் மாநிலங்களோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களை முன்னேற்றி கொண்டது. ஆனால் இன்று அவை வளர்ச்சியை நோக்கி பயணிக்க முயற்சிக்கிறது வட மாநிலங்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களிலிருந்து இப்போது அவர்களுக்கு சப்போர்ட் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அவற்றின் வளர்ச்சியும் வேகமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறது என்பதும் உண்மை. தென் மாநிலங்கள் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய நிதர்சனம். அதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் இருக்கிறது. அதானது டெமோகிராபிக் அட்வான்டேஜ், அதானது மக்கள் தொகை ஈவு. வேலை செய்யும் திறன் கொண்ட மக்கள் தொகைகளின் எண்ணிக்கை தென் மாநிலங்களில் குறைந்து கொண்டே போவதுதான். தென் மாநிலங்களின் பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டே போகிறது என்பது மிகப்பெரிய ஆபத்தான உண்மை. எந்த ஒரு நாடோ மாநிலமோ கருவுறும் குழந்தைகளின் பிறப்பு சதவீதம் 2.1% குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதை சரியாக பரிபாலித்து கொண்டு செல்லவில்லை என்றால் அந்த மாநிலமோ நாடோ பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஒரு குடும்பத்தில் குறைந்தபட்சம் 2 குழந்தைகள் பிறந்திருக்க வேண்டும் என்பது சாரம். ஆனால் தென் மாநிலங்களான Tamil Nadu, கேரளா, தெலுங்கானா மாநிலங்களின் ஃபெர்டிலிட்டி, அதாவது கருத்தரிப்பு விகிதம் குறைந்து கொண்டே போகிறது. அதாவது 1.8% தான் இருக்கிறது. ஆந்திர பிரதேசம், கர்நாடக மாநிலங்களுக்கு 1.7% தான் இருக்கிறது. ஆனால் வடக்கில் பார்த்தோமானால் வடக்கில் பெரிய மாநிலங்கள் இருக்கின்றன. அங்கு வளர்ச்சி விகிதமும் அதிகமாக இருக்கிறது. ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது 2ற்கு மேல் தான் இருக்கிறது அனைத்து மாநிலங்களிலும். யூபிக்கு 2.4% என்றால் பீகாருக்கு 3%. இந்தியாவின் டாப் 10 மாநிலங்கள் மக்கள் தொகை வகையில் எடுத்துக்கொண்டால் முதல் 5இல் இருப்பது இந்தியாவின் 70% மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்கள். இந்த 5இல் ஒரு மாநிலம் கூட தென் மாநிலம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறார்? அதிக குழந்தைகள் நமக்கு வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆனால் யதார்த்தமோ குறைந்து கொண்டே தென் மாநிலங்களில் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த 10 ஆண்டில் 1.5% தொடும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கைகள் வருகின்றன. மக்கள் பிறப்பு குறைந்தால் என்ன, மக்கள் தொகை குறைந்து விடுமே என்று நாம் மகிழ்ச்சியடைய முடிவதில்லை. ஏனென்றால் அதில் வரும் பிரச்சனைகள், அதால் ஏற்படும் பின்விளைவுகள் மிக மிக பெரியவை.
மக்கள் தொகை குறைந்து கொண்டே, அதாவது புதிய பிறப்புகள் குறைந்து கொண்டே போகும்போது முதியவர்கள் அதிகம் உள்ள மாநிலமாக அல்லது நாடாக ஒரு நாடோ மாநிலமோ மாறிவிடும். முதியவர்கள் அதிகமாகி இளைஞர்கள் குறைந்து செல்லும் போது வேலைக்கு தகுதியான, வேலை செய்ய தகுதியான மக்களும் குறைந்து கொண்டே போகும்போது வருமானம் இன்றி நாடு அல்லது மாநிலம் தவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். இதைத்தான் சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் தற்போது எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றன என்பதையும் நாம் அறிய வேண்டும். டாக்ஸ் கட்டும் மக்கள் குறைந்து கொண்டே போவார்கள், நாட்டிற்கு வருமானம் குறையும். மட்டுமல்ல, தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் முதலீடு செய்ய தயங்கும். ஏனென்றால் தேவையான வேலையாட்கள் கிடைக்காது. ஆக அவர்கள் வேலையாட்களும் அவர்களுக்கு வசதிக்கேற்ற வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உள்ள மாநிலங்களை தேடிச் செல்வார்கள். எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் மாநிலத்திற்கு செலவினங்களை கூட்டும். வயோதிகர்கள் அதிகம் வரும்போது மருத்துவ செலவு, அவர்களின் பாதுகாப்பு போன்றவைகளால் மாநிலத்திற்கு அல்லது மத்திய அரசிற்கு செலவுகள் கூடிக்கொண்டே போகும். முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பால் இது மிகப்பெரிய ஒரு தேசிய அபாயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் மத்திய அரசு என்ன செய்கிறது? தென் மாநிலங்களில் ஏற்படும் பிறப்பு விகிதத்தின் தொய்வும் வட மாநிலங்களில் ஏற்படும் பிறப்பு விகிதத்தின் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு வட மாநிலங்களில் வளர்ச்சியை ஏற்படுத்தி இந்தியாவின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பார்க்கிறது. மத்திய அரசு வட மாநிலங்களில் உள்கட்டமைப்பை சீராக்கி உற்பத்தி ஆலைகளை வரவைத்து வளர்ச்சியை கூட்ட முயற்சிக்கிறது. காரணம், பிறப்பும் இளமையும் அங்கு அதிகமாக இருப்பதும் கிடைப்பதும் ஒரு மிக முக்கியமான காரணம். தென்னகம் பின்வாங்கிக் கொண்டே செல்கிறது என்பதும் உண்மை. நாளைய காலத்தில் தென் மாநிலங்களை காப்பாற்ற வேண்டுமெனில் வட மாநிலமாவது வளர்ந்து இருக்க வேண்டும், அங்கிருந்தாவது வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதை தொலைநோக்குடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மத்திய அரசு. தென் மாநிலங்களில் தற்போது வளர்ச்சி இல்லை என்பதுதான் உண்மை. இப்போது வளர்ச்சி இல்லாமல் தான் இருக்கிறது, இறங்கு முகத்தில் இல்லை, அவ்வளவுதான். விரைவில் அவை இறங்க துவங்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் வடக்கிலோ மக்கள் தொகை வளர்ச்சி கூடிக்கொண்டே போகிறது, உற்பத்தி ஆலைகள் அங்கு பெருகிக் கொண்டே போகிறது, மீண்டும் பெரும் வளர்ச்சி அங்கு அதிகரித்துக் கொண்டே செல்லும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இங்கு தென் மாநிலத்தை நாம் கவனித்துக் கொண்டால் நமக்கு சில உண்மைகள் புரியும். 2010-11 36,856 உற்பத்தி நிறுவனங்கள் இருந்தது என்றால் தற்போது 39,666 நிறுவனங்கள் மட்டுமே, அதாவது அந்த அளவு மட்டுமே வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பது பொருள். 2010 யூபியில் 13,774 நிறுவனங்கள் இருந்தது என்றால் தற்போது அங்கு 19,000 நிறுவனத்திற்கு மேல் அங்கு செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. குஜராத்திலோ 21,334 நிறுவனங்கள் முன்பு இருந்தது என்றால் தற்போது 31,003 நிறுவனங்களாக அது வளர்ச்சி கண்டிருக்கிறது. இதை கவனிக்கும் போது ஒன்று நமக்கு புரியும், Tamil Nadu டில் நமது தேவைக்கும் காலத்திற்கும் ஏற்ற வளர்ச்சி ஏற்படவில்லை என்பது நன்கு புரியும். இது Tamil Nadu டில் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் அனைத்திற்கும் பொருந்தும். ஆந்திராவிலும் குறைந்து கொண்டே போகிறது. வட மாநிலங்களுக்கும் இது சாதகமாக அமைந்து விடுகிறது. அவர்களின் ஏற்றுமதி சதவீதம் கூடிக்கொண்டே போகிறது. ஏற்றுமதியில் குஜராத் நம்பர் 1 மாறியிருக்கிறது. சுமார் 146 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு வருடந்தோறும் ஏற்றுமதி செய்கிறது. மகாராஷ்டிரா இரண்டாவதாக நிற்கிறது, மூன்றாவதாகத்தான் Tamil Nadu வந்து நிற்கிறது, நான்காவது கர்நாடகாவும் நிற்கிறது. யூபி 21 பில்லியன் ஏற்றுமதி செய்யும் அளவு இப்போது வளர்ந்திருக்கிறது. மட்டுமல்ல, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் பெரும்பாலும் ஏற்றுமதி செய்வது யூபி தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் பொருளாதார பூஸ்டராக யூபி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் கேரளாவோ பொருளாதார நெருக்கடியில் சந்தித்து சிக்கி தவிக்கிறது. யூபியோ குளோபல் இன்வெஸ்ட்மெண்டை பெரிய அளவில் வரவேற்கும் போது கேரளா போன்ற மாநிலங்கள் அவற்றை அடைய முடியாமல் தவிக்கிறது. ஏனென்றால் அவற்றின் அரசியலும் மிக முக்கிய காரணமாக அங்கு பங்கு வகிக்கிறது. மேற்கு வங்காளத்தை போன்று கேரளாவின் நிலைமையும் இடதுசாரிகளின் கையில் சிக்கி தவிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது எந்த அளவு உண்மை என்று உங்கள் அனுபவங்களிலும் அறிவுகளாலும் தெரிந்து கொள்ளுங்கள். யூபியின் வளர்ச்சியை பார்த்துக் கொண்டே மத்திய பிரதேசமும் ராஜஸ்தானும் சுதாகரித்துக் கொண்டு முன்னேற துவங்கியிருக்கிறது. இந்தியன் பொருளாதாரத்தின் பங்களிப்பில் தங்களின் பங்கை அளிப்பதற்கு அவை முன்னேறி கொண்டிருக்கிறது. பின்விளைவாக வேறொன்றும் இங்கு சவுத் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது கர்நாடகாவில் பெங்களூரில் நெரிசல் கூடிக்கொண்டே போகிறது. இது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பையும் கடுப்பையும் ஏற்படுத்துகிறது. இங்கு இதனால் மொழி பிரச்சனை போன்ற இனப்பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது உருவெடுத்துக் கொண்டே இருக்கிறது. கர்நாடகாவில் இருப்பவர்கள் கன்னடம் தான் பேச வேண்டும் என்ற பிரச்சனையும் அங்கு உருவெடுத்திருக்கிறது.
क्या प्रॉब्लम हो गया? I said I don't know your language.
ಮಾತಾಡಬೇಡ ಜಾಸ್ತಿ. Kannada ಮಾತಾಡಿದ್ರೆ ಮಾತಾಡೋದು ಚಿಕ್ಕ ಮುಂಚೆ.
ना।
அங்கு தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. நிலத்தடி நீரும் குறைந்திருக்கிறது. உள்கட்டமைப்பில் சரியான எதிர்கால திட்டமிடல் இல்லாததாலும் போக்குவரத்து நெரிசல் வேறு மக்களை தொந்தரவு செய்கிறது. வீடுகள் உட்பட்ட கட்டடங்களின் வாடகையோ 1க்கு 2 மடங்காக எகிறிக் கொண்டிருக்கிறது. நிலங்களின் விலையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. செலவினங்கள் கூடுவதால் நிறுவனங்களும் கர்நாடகாவை தவிர்த்து வடக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டன. பெங்களூர் போன்ற சரியான அடுத்த நகரத்தை நிறுவனங்கள் தேட ஆரம்பித்திருக்கிறது. முதலில் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தும் ஹரியானாவின் குருகிராமும் யூபியின் நொய்டாவும் மகாராஷ்டிராவின் பூனேயும் இந்த செயல்பாட்டினால் இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த நகரங்கள் இப்போது நல்ல வளர்ச்சி பாதையில் இருக்கின்றன. தென் மாநிலங்களில் உள்ள அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் ஆட்சியாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? தென் மாநிலங்கள் ஈட்டிக் கொடுக்கும் அளவு வருமானத்தை மத்திய அரசு திருப்பி தருவதில்லை என்று சொல்கிறது. இதற்கு நாம் இந்த பட்டியலை கவனித்தால் நன்கு புரியும். தென் மாநிலத்திற்கு என்றில்லை, பல மாநிலங்களிலும் இதைத்தான் செய்கிறது. அதாவது வளர்ச்சி எங்கே தேவைப்படுகிறதோ அந்த மாநிலத்திற்கு அதிக தொகை அளிப்பதாக மத்திய அரசு சொல்கிறது. மத்திய அரசு திருப்பி தருவதில்லை என்று சொல்வதற்கு இந்த ஒரு பட்டியலை பாருங்கள். அதாவது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, மகாராஷ்டிரா 1 ரூபாய் ஈட்டி கொடுக்கும்போது மகாராஷ்டிராவுக்கு திருப்பி கொடுப்பது 8 பைசா தான். ஹரியானா 1 ரூபாய் ஈட்டு கொடுக்கும்போது அதற்கு திருப்பி கிடைப்பது 14 பைசா தான். கர்நாடகாவிற்கு 17 பைசா தான் திருப்பி கிடைக்கிறது. குஜராத்திற்கு 26 பைசா தான் கொடுக்கிறது. தமிழ்நாட்டிற்கு 28 பைசா கிடைக்கிறது. இப்படி வடக்கு தெற்கு என்று பாகுபாடு இல்லாமல் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களின் வருவாயை எடுத்து வளர்ச்சி அடையாத மாநிலங்களுக்கு அளித்து அவற்றை வளர்ச்சியடைய வைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அதிகமாக மத்திய அரசிடமிருந்து நிதி பெறுவதோ ராஜஸ்தான், ஒடிசா, பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்ற பெரிய மாநிலங்கள் அதிக பணத்தை பெற்றுக்கொண்டு வளர்ச்சியை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடு அல்ல என்பதை நாம் அறிய வேண்டும். எதிர்காலத்தில் வளர்ச்சி அடைகின்ற போதும் அதிக செலவுகள் எங்கே வரும் என்று பார்த்தால் தென் மாநிலங்களுக்காகத்தான் வரும். அது எப்படி தென் மாநிலங்களுக்கு அதிகம் செலவு செய்ய வேண்டியது வரும் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு சரியான காரணமும் இருக்கிறது.
பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டே செல்வதால் வேலை செய்யும் இளைஞர்கள் இளைஞர்கள் என்ற தகுதியான மக்கள்கள் குறைந்து கொண்டே வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது நாட்டில் பொருளீட்டும், அதாவது நமது மாநிலங்களில் பொருளீட்டுகின்ற இளைய சமூகம் மிக குறைவாக இருக்கும்போது வயோதிகர்கள் அதிகமாக இருப்பார்கள். இந்த வயோதிகர்கள் அதிகமாகும்போது அவர்களுக்கான மருத்துவ செலவு, அவர்களை காப்பது, அவர்களுக்கான மற்ற பென்ஷன் மற்றும் பல செலவுகளும் அவர்களுக்கு அளிக்கப்படுகின்ற ஆதரவு காரணமாக வருமானமின்றி செலவுகள் அதிகரிக்கின்ற ஒரு சூழல் உருவாகும் போது மாநிலங்கள் திணறும். இதைத்தான் இன்று ஜப்பான், சீனா போன்ற நாடுகள் எதிர்கொள்கின்றது. இதற்காக மத்திய அரசு நிறைய செலவுகள் தென் மாநிலங்களுக்கு செலவழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. 1960களில் யூபி முதன் மாநிலமாக நின்று இந்தியாவின் பொருளாதாரத்தை தாங்கி பிடித்தது போல எதிர்காலத்தில் யூபி பெரிய அளவில் வளரும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இதற்கு என்ன வழி என்று பார்த்தோமானால் பரவலான இந்தியாவின் வளர்ச்சி மிக மிக அவசியம் என்று தான் சொல்லப்பட வேண்டும். வேண்டுமெனில் தெற்கில் உள்ள மொழிப்போரை எல்லாம் தவிர்த்துவிட்டு, மொழி பிரச்சனை போன்ற அரசியல் லாபங்களை எல்லாம் விட்டுவிட்டு அனைவரும்
ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். அதே ஒரே வழி. உதாரணமாக தற்போது
வட மாநிலங்கள் எல்லாம் இப்போது ஒன்றுக்கொன்று கைகோர்த்து கொண்டு வளர்ச்சி அடைவதற்கு முக்கிய காரணமாக அமைவது அங்கு பொதுவான ஒரு மொழி இருக்கிறது என்பதுதான். இது தென் மாநிலங்களில் ஒரு பொதுவான மொழி இல்லை என்பதால் ஒவ்வொரு மாநிலங்களும் தனித்தனியாக பிரிந்து நின்று சண்டை போடுகின்றன. தங்களுக்குள்ளேயும் சண்டை போடுகின்றன, வடக்கு நோக்கியும் சண்டை போடுகின்றன. எனவே இவற்றின் வளர்ச்சி எப்போதும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு கொண்டே போகிறது. எனவே அனைத்திற்கும் பொதுவான ஒரு மொழியை ஏற்றுக்கொண்டு அனைவரும் பரவலாக தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மற்றவர்களையும் வட இந்தியர்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்ல முயற்சித்தால் மட்டுமே நமது வளர்ச்சி மேம்படும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்தை நாம் சந்திக்க வேண்டியது வரும். நம்மளுடைய பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டே போவதால் நாளொரு காலத்தில் இங்கு முதியவர்கள் அதிகமான மாநிலங்களாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம் என்பதையும் மறந்துவிட வேண்டாம்.
தென் மாநிலங்கள்
மட்டுமல்ல, தென் மாநிலங்களில் தங்களுக்குள்ளேயே மொழி பிரச்சனை இருக்கிறது என்பதையும் மறுத்துவிட வேண்டாம். ஒரு சில பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு
அவரவர் தாய்மொழியோடு சேர்ந்து
பொதுவான மொழியை பேசி பொதுவான ஒரு கருத்துடன் முன்னோக்கி சென்றால் மட்டுமே வாழ்க்கையிலும் நாட்டுக்கும் இளைய சமூகத்திற்கும் ஒரு நல்ல பங்களிப்பை நமக்கு அளிக்க முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டும். அதாவது பொருளாதார ஆபத்தை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு ஏற்படும்.